அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க?
vijay தானா?
vijay தானா? நிறைய பேர்ன்றாங்கனாக்கா கூத்தாடிலாம் ஓட்டு போடணுமான்னு கேக்குறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் இல்லைங்க, அது எம்ஜிஆர்லாம் இருந்தார், நம்ம கேப்டன் இருந்தார். இந்த மாதிரி அடுத்தடுத்து நல்ல ஆளுங்க வரும்போது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். எத்தனை வருஷம் தான் நம்ம டிஎம்கே ஏடிஎம்கேன்னு இருக்கிறது. அதனால புதுசாக வரவங்க ஒரு vijayக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம்.
மாற்றங்கள் தேவைன்னு நினைக்கிறீங்க?
ஆ, மாற்றங்கள் தேவை.
ஏன் அந்த மாற்றம் seeman மேல வர மாட்டேங்குது?
ஆ, அவர் ஒரு பீக்கில் இருந்தார். திடீர்னு யூத்லாம் வந்து கொஞ்சம் vijay ரசிகர் ஃபேன் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாம் vijay கிட்ட போயிட்டாங்க.
vijayக்கு மாறிட்டாங்க. இப்ப vijay இல்லைன்னா seeman தான் ஓட்டு போடுற மாதிரி நிலைமை இருக்கும் நிறைய பேர்.
ஆ, ஏன்னா ஆமாம், மேபி இருக்கா வாய்ப்பு இருக்கு.
விஜயகாந்துக்கு எந்த ஒரு இதுவுமே நம்ம பண்ணல அவர் வரும்போது. ஸோ எதிர்கட்சியாக இருந்தார், அதோட அவர் வந்து பாதியிலே ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரும் போயிட்டார். ஸோ இவர் வரும்போது நம்ம வந்து அதே மாதிரி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அது நல்லா இருக்காதுல்ல. ஸோ இவர் ஒரு டைம் வரட்டும், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போமே. புதுசாக அவர் என்ன பண்ணுறாரு, அவரால் முடிஞ்சதை அவர் பண்ணட்டும், நம்ம எல்லாருமே பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி vijay பார்த்தீங்கன்னா அரசியல் வந்திருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நல்லது தான் ப்ரோ, புதுசாக ஒரு மாற்றம் வரும்.
என்ன மாதிரி மாற்றம்லாம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் எல்லாமே வந்து வந்தவங்களே தான் வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரே ஃபேமிலி தான் வந்து ரூல் பண்ணிட்டும் இருக்காங்க. மாற்றம் ஏதாச்சும் வேணும்ல. அவர் வந்தால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு மே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவர் மேலே நிறைய ஹோப் இருக்குது. கண்டிப்பாக இவர் வந்தால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும்,
என்னென்ன என்ன மாதிரிலாம் பண்ணுவார் நீங்க நினைக்கிறீங்க?
புதுசாக வந்து அவர் சினிமாலாம் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக எஜுகேஷன், அது எஜுகேஷன் பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து எஜுகேஷனில் ஏதாச்சும் புதுசாக பண்ணுவார்.
இப்ப இப்ப இருக்க ஒரு திமுக அரசை பத்தி உங்க கருத்து என்னன்னா?
ஐயோ, எனக்கு ஐடியா இல்லை அவங்கள பற்றி, இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்கள பற்றி.
இல்லைங்களா? சரி, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சொசைட்டியில் இருக்க நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அவர் கண்டிப்பாக சரி பண்ணுவாருன்னு ஒரு ஹோப்பு தான்.
சொசைட்டில எப்படி பிரச்சனைலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதோ இப்போ கூட ரீசெண்டாக வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதுக்காக கூட அவர் அவரால் முடிஞ்சது அவர் குரல் கொடுத்தா, அதே மாதிரி கவர்னர்லாம் போயிட்டு மீட் பண்ணார். ஸோ அந்த மாதிரி வந்து அவர் கண்டிப்பாக ஏதாச்சும் வந்து பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஏன் இப்ப இருக்கக்கூடிய அரசு எதுவுமே செய்யணும்னு சொல்ல வரீங்களா?
சைலண்ட் இல்லை ப்ரோ, செய்கிறாங்க, பட் அந்த அளவுக்கு இம்பேக்டாக இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க பண்ணதே நம்ம நிறைய தலைமுறையாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ இவர் புதுசாக வராரு, இவர் என்ன பண்ணுவார் ஏற்கனவே நம்ம
இடத்த நிறுத்துவார், நிரப்புவார். அப்புறம்
ஆ கண்டிப்பாக நான்
அடுத்து விஜயகாந்த் சொல்லலாமா தளபதி?
ஆ கண்டிப்பாக ப்ரோ,
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக vijay தான்.
vijay தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் தான் சிஎம் ஆவார் நினைப்பீங்களா?
ஆ அவர் தான் வரணும்னு ஆசைப்படுறோம்.
அவ்வளோதான். ஓகே, அவர் சிஎம் ஆயிட்டாரு, என்ன அவர் என்ன நான் செய்யணும்னு நினைப்பீங்க? மொதல் கையெழுத்து எதிர போடணும்னு நினைப்பீங்க?
மதுவெல்லாம் ஒழிக்கிறதுக்கு வந்து நாங்கள் அவர் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு அதுக்காக வந்து அவர் சிக்னேச்சர் போட்டால் நல்லாயிருக்கும். ட்ரக்ஸுக்கும் இந்த, ஏன்னா இப்போ நிறைய காலேஜ் பசங்களாக இருக்கட்டும், ஸ்கூல் பசங்களாக இருக்கட்டும், ரொம்ப ஜென்சி ஜென்ரேஷனாக ரொம்ப அதுக்குள்ளே அடிக்ட் ஆகுறாங்க. ஸோ அதுலேருந்து அந்த அடிக்ஷனுக்கெலாம் வந்து நிறைய பேர் போகிறதுனால அதுக்கு ஃபஸ்ட்டு சிக்னேச்சர் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஓ.